அதாவது இஸ்லாமியர்கள் அனைவரும் இந்த உலகத்தில் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு பிறகு, அதாவது இறப்புக்கு பிறகு மறுமை என்று ஒன்று இருக்கிறது. அந்த மறுமையிலே இங்கே செய்கின்ற தவறுகள் அனைத்திற்கும் அங்கே தண்டனை வழங்கப்படும் என்று நம்புகிறார்கள். இங்கு நாம் செய்கின்ற தவறுகளுக்கு இங்கேயே தண்டனை வழங்கப்பட்டால்தான் இங்கே சமத்துவம் நிலவும், சகோதரத்துவம் நிலவும், அமைதி நிலவும். ஆனால் நம்மால் வேற்று மதத்தை சார்ந்தவர்களால் நம்ப முடியாத, நம்பப்படாத இந்த உலகிற்கு பிறகு, இறப்பிற்கு பிறகு வேறு ஒரு உலகத்தில் நமக்கு தண்டனை கொடுக்கப்படும் என்கின்ற அந்த நிகழ்வை நம்பி எப்படி இங்கே நாம் தவறு செய்யாமல் இருக்க முடியும்? ஆகையால் தவறு செய்பவர்கள் இந்த வாழ்கின்ற காலத்திலேயே அவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்பட்டால்தான் குற்றங்கள் குறையும். ஆகையால் இதற்கு உண்டான சரியான விளக்கத்தை டாக்டர் ஐயா அவர்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா ராஜேந்திரன் அவர்கள் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கிறார்கள். மறுமைன்னு ஒன்று சொல்கிறீங்க, அதில் தண்டனை கொடுக்கப்படும் என்றும் சொல்கிறீர்கள். குற்றம் செய்தால் உடனடியாக தண்டனை கொடுப்பதானே நியாயம். அதை விட்டுவிட்டு மறுமையாம், அது எப்போது வரப்போகிறதோ யாருக்கு தெரியும்? அப்போது வரப்போகிற தண்டனையை பயந்து கொண்டு இந்த காலத்திலே வாழ்கின்ற, இந்த உலகத்திலே வாழ்கிற ஒரு மனிதன் தவறுகளை செய்யாமல் இருப்பானா? தவறு செய்பவனுக்கு நீங்கள் என்னதான் தண்டனை வைத்திருக்கிறீர்கள் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். குற்றங்களுக்கு தண்டனை உண்டு, இரண்டு இம்மையிலேயே தண்டனை உண்டு. முதலாவதாக சட்டத்தின் வாயிலாக தண்டனை உண்டு. குற்றம் செய்பவர்களுக்கு சட்டத்தின் வாயிலாக தண்டனை உண்டு. இஸ்லாமே தெளிவாக சொல்லியிருக்கிறது. கொலை செய்தவனுக்கு என்ன செய்ய வேண்டும், கொள்ளையடித்தவனுக்கு என்ன செய்ய வேண்டும், கற்பழிப்பவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் தெளிவாக வரையறுத்திருக்கிறது. இஸ்லாம் அதில் தயவு தாட்சண்யமே காட்டுவதில்லை. குற்றவாளிகளுக்காக இஸ்லாம் பரிந்துரை பேசுவதில்லை. இஸ்லாம் அத்தகைய குற்றவாளிகளுக்கு கடுமையான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகளை விதித்திருக்கிறது. கொலை செய்தவனுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று விதித்திருக்கிறது. கற்பழித்தவனுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று விதித்திருக்கிறது. இஸ்லாம் சொல்லுகின்ற தண்டனைகள் இந்த உலகத்திலே குற்றங்களை அகற்றுவதற்கு போதுமானவையானவை. அந்த தண்டனை இருந்தாலே தப்பு செய்ய மாட்டான் ஒருத்தரும். இன்றைக்கு உலகிலேயே குற்றவாளிகள் எண்ணிக்கை, கிரைம் ரேட் மிக குறைவாக இருக்கிற நாடு சவுதி அரேபியா என்று உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. கிரைம் ரேட் மிக குறைவாக இருக்கிற நாடு. என்ன காரணம்? தண்டனை உண்டு, சரியான தண்டனை, தப்பிக்க முடியாது என்ற உணர்வு காரணம். நம்ம நாட்டில் எப்படி இருக்கு?
குற்றவாளிகள் தான் மீண்டும் மீண்டும் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா முதல்ல எதை பார்ப்பாங்கன்னா, அந்த கிரிமினல் லிஸ்ட் எடுயா, அந்த ஆள் கைரேகையெல்லாம் முதல்ல பாரு, அந்த கைரேகையில் எல்லாம் ஒத்து வருதா பாரு என்று தான் முதல்ல பார்ப்பான். இப்போ என்ன அர்த்தம்? செஞ்சவனே திருப்பி திருப்பி செஞ்சிட்டு இருக்கான். ஆக நாம் இப்போது கொடுக்கிற தண்டனைகள் குற்றவாளிகளை பயமுறுத்துவதாக இல்லை. It is not deterrent, தடுக்கக்கூடிய சக்தி பெற்றிருக்கவில்லை. ஆக இஸ்லாம் தண்டனைகளை விதித்திருக்கிறது. இது ஒன்று. இன்னொரு வகை, இந்த உலகத்திலேயே நாம் தண்டனை வழங்குவோம் என்று இறைவன் திருமறையிலே குறிப்பிடுகிறார். லியுதீகஹும் பஅதல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன், குர்ஆன் சொல்கிறது. அவர்கள் தங்கள் தவறுகளில் இருந்து மீள வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்த வினைகளுக்குரிய விளைவுகளை இந்த உலகத்திலேயே நாம் அனுபவிக்க செய்வோம். இறைவனே தண்டனை கொடுப்பான். நாம் பார்க்கவில்லையா? கோபுரத்திலே இருந்தவர்களெல்லாம், கோபுர கலசத்திலே இருந்தவர்களெல்லாம் குப்பை மேட்டுக்கு வந்து விட்டதை நாம் பார்க்கவில்லையா? மிகப்பெரிய அமைச்சர்கள் எல்லாம் கோட்டு கோட்டாக அலைவதை, நீதிமன்றங்களுக்கு அலைவதை நாம் பார்க்கவில்லையா? ஆக அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே தண்டனை கொடுக்கப்படும். சட்டத்தின் மூலமாக இருக்கலாம், ஒரு நோயின் மூலமாக இருக்கலாம், அல்லது ஒரு நெருக்கடியின் மூலமாக இருக்கலாம், அல்லது அந்தஸ்து குறைப்பின் மூலமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையிலே அவர்களுக்கு இந்த உலகத்திலே தண்டனை வழங்கப்படும். அவர்கள் அதில் தப்பிக்க முடியாது. கொஞ்சம் தவணை கொடுப்பான். இறைவன் சொல்லுகிறான், நான் ஒவ்வொருவருக்கும் தவணை கொடுத்தே தண்டிப்போம். நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஒரு பாவியை நீங்கள் பார்க்கிறீர்கள், அவனுக்கு இறைவன் அருள் வளங்களை திறந்து விட்டிருக்கான், ரொம்ப பணக்காரன் இருக்கான், நல்லா இருக்கான். அப்படி ஒரு ஆளை பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள், இறைவன் அவனுக்கு கொடுத்திருக்கிற அவகாசம் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். இறைவன் அவனுக்கு கொடுத்திருக்கிற அவகாசம். எந்த சமயத்தில் இறைவன் கயிறை பிடித்து இழுப்பான் என்று சொல்ல முடியாது. ஆகவே இந்த உலகத்திலேயும் தண்டனை இறைவன் வாயிலாக வழங்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஒன்று சட்டத்தின் வாயிலாகவும், இன்னொன்று இறைவனுடைய தண்டனைகள் வாயிலாகவும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. ஆனால் சில குற்றங்களுக்கு முழுமையாக இந்த உலகத்தில் தண்டனை கொடுக்க முடிவதில்லை. இந்த உலகத்தினுடைய விதிகள் அப்படி. இப்போ உதாரணத்துக்கு 10 கொலை ஒருத்தன் பண்ணியிருக்கான்னு வைங்க. இப்போ 10 கொலை பண்ணியிருக்கான், 5 கற்பழிப்பு பண்ணியிருக்கான். நீதிபதி தீர்ப்பு எழுதுகிறார், அவன் 500 ஆண்டு காலம் சிறையில் இருக்க வேண்டும். தீர்ப்பு வருதா இல்லையா? 500 ஆண்டு காலம் சிறையில் இருக்க வேண்டும், 80 ஆண்டு காலம் சிறையில் இருக்க வேண்டும். ஆக அவன் 50 ஆண்டு காலம் அல்லது 80 ஆண்டு காலம் அல்லது 500 ஆண்டு காலம் சிறையில் இருக்க வேண்டிய அளவிற்கான குற்றத்தை செய்திருக்கிறான். ஆனால் இந்த உலகத்தினுடைய பௌதீக விதி 100 வயசுக்கு அதிகமாக வாழ முடியாது. ஆகவே அவனுக்கு உரிய தண்டனை கொடுக்கப்படவில்லை, தப்பித்துக் கொண்டான். ஆகவே இறைவன் மறுமையில் அதற்கு ஏற்பாடு வைத்திருக்கிறான். ஏனென்றால் மறுமையினுடைய பௌதீக விதிகள் வேறு. ஒரு தடவை பிறக்கிறது, ஒரு தடவை இறக்கிறது என்பதாக கிடையாது. சும்மலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அங்கே வாழ்வு என்பதும் இல்லை, அங்கே சாவு என்பதும் இல்லை.
அவன் எவ்வளவு காலத்திற்கு எவ்வளவு அளவிற்கு பாவம் செய்தானோ அந்த அளவுக்கு அவன் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆனில் ஒரு வசனம் இருக்கிறது, அவர்களை நாம் நரகத்திலே போடுவோம், அவருடைய தோள்கள் கருகிவிடும், மீண்டும் புதிய தோலை அளிப்போம். ஆக இவ்வாறு அவர்கள் செய்த தவறுக்குரிய தண்டனையினுடைய கால அவகாசத்தை நிறைவேற்றுகிறவரை அங்கே இருந்து கொண்டுதான் இருப்பார். ஆக இந்த உலகத்திலே சில விஷயங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியல, அதற்காக இறைவன் மறுமை என்று ஒன்றை ஏற்படுத்தியிருக்கிறான். அங்கும் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும், இம்மையிலும் தண்டனை வழங்கப்படும், மறுமையிலும் தண்டனை வழங்கப்படும் என்பதுதான் உங்களுடைய கேள்விக்கான விடையாக இருக்க முடியும்.
இம்மையில் தண்டனை என்று டாக்டர் ஐயா அவர்கள் கூறினார். அதற்கு கோர்ட் இருக்கிறது, போலீஸ் இருக்கிறது என்று. இந்த கோர்ட்டும் போலீஸும் பணம் படைத்தவர்களுக்கு மட்டுமே, வசதி படைத்தவர்களுக்கு மட்டுமே. ஏழை எளியவர்களுக்கு இங்கே கோர்ட்டு கிடையாது, போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது. பணபலமும் அதிகார பலமும் உள்ளவர்களுக்கு மட்டுமே இங்கே இம்மையில் அவர்களுக்கு உரிய நியாயம் கிடைக்கும். அதனால் இம்மையிலேயே இறைவனால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இங்கே வளர்கின்ற குற்றங்கள் குறையும், ஏழைகள் பாதுகாக்கப்படுவார்கள், நலிந்தவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அதற்கு தங்களது விளக்கம் தேவை.
அதற்கான விளக்கம் என்னுடைய விடையிலேயே ஏற்கனவே சொல்லப்பட்டு விட்டது. ரெண்டு வகையில் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கிறேன். ஒன்று, இறைவனுடைய தண்டனையும் அவர்களுக்கு உண்டு, சட்டத்தின் வாயிலாகவும் அவர்களுக்கு தண்டனை உண்டு. சட்டத்திலும் தப்பித்தால் இறை தண்டனை உண்டு, இந்த ரெண்டிலும் தப்பித்தால் மறுமையில் தண்டனை உண்டு. ஏதாவது ஒரு தண்டனையை அவர்கள் அனுபவிக்காமல் இருக்க முடியாது. இங்கே சட்டம் ஏமாற்றுகிறது, போலீஸ்காரர்கள் ஏமாற்றுகிறார்கள் என்று சொன்னால் அது நாம் வைத்திருக்கிற ஒரு மோசமான சமூக அமைப்பு தான் காரணம். அதை நாம் தான் மாற்ற வேண்டும். நல்லவர்களை கொண்டு ஆட்சியிலே வைக்க வேண்டும், ஒழுக்கமுள்ளவர்களை ஆட்சியிலே வைக்க வேண்டும். சாதியின் அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில், ஜாதியின் அடிப்படையில் ஓட்டுக்களை போட்டு, சினிமா கவர்ச்சியிலே மயங்கி ஓட்டு போட்டு, இலவச பொருட்களை வாங்கி கொண்டு ஓட்டு போட்டு இப்படிப்பட்டவர்களை ஆட்சியிலே வைக்கிற போது அங்கே வருகின்ற நியாயம் இதுவாகத்தான் இருக்க முடியும். ஆகவே இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை அகற்றிவிட்டு ஒழுக்கமுள்ள நல்லவர்களையும் வல்லவர்களையும் ஆட்சியில் அமர்த்த வேண்டிய பொறுப்பு நம்மை சார்ந்தது.